ஒரு முன்னாள் மினிஸ்டர், ஒரு எம்பி வந்து நிக்கிறாங்க, தாசில்தார் விட்டு பேசிட்டு இருக்கிறீங்க.
இன்ன வரைக்கும் கலெக்டர் வரல ஸ்பாட்டுக்கு.
ரெண்டு லட்சம் கலெக்டர் நிக்கிறார் கூட. ஏன் கலெக்டர் வர மாட்டாரா?
எஸ்பி இல்ல, கலெக்டர் இல்ல,
கலெக்டர் வர மாட்டாரா?
அத்தனை மக்கள் பிரதிநிதி இருக்கிறோம்.
கலெக்டர் வர சொல்லுங்க.
கலெக்டர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுங்க.
கலெக்டர் எஸ்பி வர சொல்லுங்க சார்.
கலெக்டர் வராம நாங்க கலைய மாட்டோம்
காலையில இருந்து அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கலெக்டர் எஸ்பி வர சொல்லுங்க சார், வர சொல்லுங்க சார். நான் ஒன்னும் சாதாரண கவுன்சிலர் கிடையாது. வர சொல்லுங்க. எல்லா எல்லா பார்ட்டியும் இருக்கிறோம், எல்லா பார்ட்டியும் இருக்கிறோம். இது எவ்வளவு முக்கியமானது.
வர சொல்லுங்க. ரெண்டு பேரும் குழந்தைங்க செத்தா பரவாயில்ல. நீ கலெக்டர் வர சொல்லுங்க.
கலெக்டர் எஸ்பி வர வாங்க, பேசலாம்.
நீங்க போய் கலெக்டர் வர சொல்லுங்க. எல்லாம் ஆர்டிஓட நாங்க பேசியாச்சு மூணு நாளா. போய் கலெக்டர் வர சொல்லுங்க.
கலெக்டர் எஸ்பி வர சொல்லுங்க சார். நாங்க ஒண்ணு டைம் ஒண்ணு நாங்க ஒண்ணு அராஜகம்லாம் பண்ணல சார். சார் ஒரு கொஞ்சம் தள்ளு சார். நாங்க ஒண்ணு அராஜகம் கூப்பிடுங்க சார். சார் சார், நாங்க ஒண்ணு அராஜகம் பண்ணல. எங்களுக்கு டைம் மட்டும் கொஞ்சம் கொடுங்க, அவ்வளவுதான்.
சார். அப்பீல் போறதுக்கு டைம் கொடுங்க சார்.
டைம் மட்டும் கொடுங்க எங்களுக்கு, வேற ஒண்ணும் கேட்கல.
சிவில் கோர்ட்டுக்கு போறதுக்கு எங்களுக்கு டைம் வாங்கி கொடுங்க.
நாங்க
கலெக்டர்கிட்ட பேசுங்க
கலெக்டர் வர
சும்மா தாசில்தார் கொண்டாந்து ஏங்க சார், என்ன சார் இது? என்ன சார் இவர்கிட்ட தாசில்தார் கொண்டாந்து பேச சொல்றீங்க?
கலெக்டர் வர சொல்லுங்க.
சார். என்ன சார் இன்சார்ஜ்?
ஏன் மணியார கூட்டி கொண்டாந்து பேச சொல்லுங்களா சார்?
கலெக்டர் வரட்டும் சார், லீவ்ல இருக்காரு
சார் சார் இருங்க சார், சார் மணியார வர மணியார வர சொல்லி பேச.
சார். ஆர்டிஓ மூணு நாளா பேசிட்டு தான் சார் இருக்காரு. மூணு நாளா நீங்களே தான் சார் பாத்தீங்க
என்ன சார் நடக்குதுங்க? என்ன நடக்குதுங்க?
சார். பப்ளிக்கா தான் சார் இருக்கா கலெக்டர்.
ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் நிக்கிறாரு, எஸ்பி நிக்கிறாரு. ஏன் வர மாட்டாரா இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு? தீ குளிக்க போல பிரச்சனை பண்ணிருக்கா ஒரு கலெக்டர் சொல்லுங்க.
ரெண்டு பேரும் சாவ போயிட்டாங்க.
நாங்க ஒண்ணும் கேட்கல, டைம் கொடுங்கன்னு கேக்குறோம்.
அதுக்கு வராத கலெக்டர் எதுக்கு?
ஏன் அந்த டைம் கொடுக்க மாட்டாங்களா?
கலெக்டர் வர சொல்லுங்க சார். இருங்கப்பா, நீ கலெக்டர் வர சொல்லுங்க சார். வந்து பேச
கலெக்டர் ரெப்ரசன்டேட்டிவ் வேண்டாம், கலெக்டரே வரணும். இந்த ஒரு மாசமா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கலெக்டர் வேடிக்கை தான் பாக்குறாரு, எஸ்பி வேடிக்கை பாக்குறாங்க.
சும்மா கொண்டு வந்து தாசில்தார் வச்சு சவால் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
வரணும்ல. எங்க ஒரு எக்ஸ் மினிஸ்டர் வந்திருக்காங்க, ஒரு அமைச்சர் வந்திருக்காங்க, நாங்க மாவட்ட செயலர் இத்தனை பேர் இருக்கோம்.
புரோட்டோகால் தெரியாதுங்களா?
இவ்வளவு பேருக்கு இத்தனை பீப்புளுக்கு ஒபே பண்ணலீங்கன்னா என்னங்க ஆட்சி தலைவர்
இல்ல புரோட்டோகால் தெரியுமா தெரியாதா?
நீ கலெக்டர் வந்துதான் ஆகணும்னு சொல்லுங்க சார். கலெக்டர் கீழே யார்ட்டும் பேச முடியாது. எல்லாத்தையும் பேசி மூணு நாளா நாங்க எல்லாம் ஆர்டிஓ வரைக்கும் பேசிட்டோம்.
வர சொல்லுங்க, ஆபீஸுக்கு வர்றோம், பேசுறோம், அப்புறம் ஒரு முடிவு எடுக்கலாம். அராஜகத்துல பண்ணணும்னு நினைச்சா அது வேற மாதிரி போயிடும்.
சார்? அறவழி போராட்டம் தான் சார். இதை ஏன் சார் அராஜகமா மாத்துறீங்க? விடுங்கப்பா, ஏப்பா நீங்க வேற. விடுங்கப்பா, விடுங்கப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கப்பா, பேசிக்கிட்டு இருக்காங்களே, விடுங்கப்பா. இல்ல இல்ல, திசையெல்லாம் திருப்பலீங்க. அவங்க ஆதிக்கத்தை கொட்டுறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க?
சார் பேசுறோம், டைம் தான் கேட்கறோம். தாசில்தார் வந்து கூட சவால் சொல்லி.
என்ன பேரு அடுத்த அடுத்த
கலெக்டர் வீசில் இருக்கேன் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதில் அப்புறம் சொல்லுவாங்கன்னா வரல. நாங்க அரெஸ்ட் பண்றோம், எங்க போலீஸ்க்காக ஒத்துழைங்க. நாங்க அரெஸ்ட் பண்ணி
போலீஸுக்கு இன்ன வரைக்கும் ஒத்துழைச்சனாலதான் இவ்வளவு அமைதியா நடக்குது. போராட்ட களத்தில் நாங்க
யாரையும் தப்பு சொல்ல உங்க உணர்வுக்கு நாங்களும் மதிப்பு கொடுத்தோம்.
சார் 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 இது கரெக்டா கரெக்டான்னு கேட்கறேன் நான்.
உத்தரவு பண்ணாம போய் நாங்க நின்னோம்னா இன்னொரு இல்ல இல்ல
சார், நீங்க ஹையர் ஆபீசர், டிஎஸ்பி, உங்களுக்கு புரோட்டோகால் தெரியுமா? ஒரு ஒரு மணியார கொண்டாந்து எடுத்து வச்சு பதில் சொல்ல சொல்லுங்க.
இல்ல இல்ல
என்ன வரவ மணியில கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஆர்டிஓ இவர் வராரு.
நின்னாரு சார், நின்னாரு சார்.
அதாவது சார், நாங்க கேட்கறது, நாங்க நாங்க வந்து இது பிரச்சனைக்குள்ள வரல.
பேசுறேன் சார், பேசுறேன். ஆறு மணில இருந்தே
எங்களுக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கேட்கறோம். அதை கொடுக்கறதுக்கு வழி சொல்லுங்க.
நீங்க
அது சார், டிஸ் கலெக்டர் எஸ்பி முடிவு பண்ணலாம் சார். சார், லாண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குன்னு சொல்லலாம் சார்.
கலெக்டர் போய் சொல்லலாம்ல.
இல்ல எங்கிட்ட எழுத்துப்பூர்வமா கொடுத்தது வந்து நாங்க எக்ஸிக்யூட் பண்ணா கோர்ட்டை இன்னொரு ஏஜென்சி ஒரு சிஆர்பி கொடுத்து எங்களை வந்து அசிங்கமா இருக்கும்.
சார் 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 இருங்க சார், எக்ஸிக்யூட் பண்ணுங்க சார்.
நாங்க அதை பண்ணாம
சார் சார் அதெல்லாம் வேண்டாம் சார், அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்க கொண்டு விடல சார். கலெக்டர் எஸ்பி சொல்லலாம் சார், இது மாதிரி இருக்கு, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கே சொல்லலாம் சார்.
சொல்லிட்டோம். அவங்க வந்து அவங்க நாங்கெல்லாம் ரெஸ்பாண்டன்ட். நாங்க வந்து அதுல ஒரு வார்த்தை அந்த ஏசியினுடைய வார்த்தை தாண்டி ஒரு வார்த்தை சொல்றது நினைச்சு அவங்க இல்ல, அவங்க அதுக்கு ரெஸ்பாண்டன்ட் லிஸ்ட்ல இருக்காங்க. ஏசி இப்ப நீங்க நீங்க தான் பண்ணல, நீங்க உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். நான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்காது. நான் யார் யாரையும் குறை சொல்ல, நான் கூட என்ன சொன்னாரு, நான் குறை சொல்றேன்.
அவங்களும் ரெஸ்பாண்டா இருக்காங்க, அவங்களும் நிக்கிறாங்க.
அவர் ஒரு அதிகாரி, அவங்க தான் யார்ட்டையும் சொல்லுவாங்க.
சொல்லி பார்த்துட்டாங்க அவங்க.
பட் எங்களுக்காக ஒத்துழைங்க.
ஒத்துழைப்பு கொடுங்க.
வாங்க
நீங்க எல்லாருமே அரசாங்க ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வாங்க.
அதுக்கு மேல நீங்க அரெஸ்ட் பண்ணா
வாங்க.
அங்க உங்கள்ட்ட கேக்குறது ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேக்குறோம்.
நீங்க அடிக்கதான் வாங்க.
அடிக்கிறதுக்கெல்லாம் இல்ல சாருங்க, ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தானே கேக்குறோம். நீங்களா எதுக்கு அடிக்கிறீங்க?
வந்து தமிழ்நாடு முழுவதும்
இது பொதுமக்கள் பிரச்சனை, ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தான் கேக்குறோம்.
ஒத்துழைப்பு எப்படி சார் உங்க ஊரே காலியாயிரும். என்னத்த ஒத்துழைப்பு கொடுக்கறது? வரவரே மொத்தமா காலியாயிரும்.
இல்லைங்க, மத்த இடத்துக்கெல்லாம் அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் தள்ளிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளிக்கிறீங்க, ஓரமா வாங்க. கொஞ்சம் ஓரமா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆ, ஒரு ஒன் சைடா வாங்க.
வந்து இருக்கிற ஒரு
ரமணிகாந்த் வந்து ஆர்டர் கொடுக்கட்டுங்க. ஆர்டர்
பதினாறு
ரமணிகாந்த் ஆர்டர்
கோஆபரேட் எப்படி சார் கொடுக்கறது?
போர்டு வச்சாங்க, கடைக்கு சீல் வச்சாங்க, இப்ப இதுக்கு வந்து நாளைக்கு வீட்டுக்கு வைப்பாங்க சார்.
ஏம்பூர், தாளவாடி எல்லாத்துலயும் மொத்தமா
கொஞ்சம்
சொன்னீங்க, ஒரு கடை வச்சா போதும்.
சார், அடுத்தது அங்கதான் சார் வருவாங்க சார் ரமணிகாந்த்.
யாரும் குடியிருக்க இடத்த டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கு அவங்க
முன்னாடியே உள்ள எல்லாத்தையும் விட்டா உள்ள போறீங்களா? ஆ, அந்த பக்கம் போங்க, ஓரமா போங்க.
ஒரு வண்டி வர சொல்லுப்பா.
சார், வருது சார், வருது சார், வருது சார்.
அவ்வளவுதான்.
சார், வண்டி வந்துருச்சு சார். ஆர்டரே இல்ல சார்.
வாங்க வாங்க மேடம்.
கொஞ்சம் தள்ளிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளிக்கிறீங்க, கேமரா கொஞ்சம் தள்ளிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளிக்கிறீங்க. சார், ரிப்போர்ட்லாம் ஒரு சைடா வந்துருங்க சார்.
ஒரு சைடா வாங்க சார். ஒரு சைடா வாங்க.
அந்த பக்கம் பாய் பாய் இடம் லெஃப்ட் சைடு வந்துருங்க. அப்படியே சிங்கிள் லைனா கூட வந்துருங்க சார்.
சார், இது அரசாங்கம் ஏற்பாடு தான் சார். சார், இது அரசா டேமேஜ்
வாடகை கொடுத்த வீடு மட்டும் தான் போக போறோம், வீடு போக போறது இல்லை.
வேற எந்த இடத்துக்கும் போக மாட்டோமா? அந்த அஷூரன்ஸ் கொடுக்குறோம். நீங்களும் இங்கே இருக்க போறீங்க, நாங்களும் இங்கே இருக்க போறோம். உங்களுக்கு தெரியாம எதுவும் பண்ண போறது கிடையாது.
கமர்ஷியல் பர்பஸ் மட்டும் தான்.
கோஆபரேட் பண்ணுங்க. வீடியோ எம்பி லெவல்ல இருந்து நீங்களே
சரி, எடு, அங்கிருந்தே எடு. ஏய், டீ பாப்பா, டீ பா, மாரிமுத்து வா, மாரிமுத்து.
தள்ளி இல்லப்பா.
யாரும் தள்ளாதீங்க, யாரும் யாரும்
தூக்கு தூக்கு தம்பி,
வாங்க சார்.
பொறுமையா
போலீஸ் அராஜகம்,
சொன்னாங்க.
கையெடு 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 கையெடுத்தலாம். நீங்க வீடியோ கட்டாயிரும். ஏறி ஏறி ஏறியா சும்மா ஏறியா. உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. வீடியோ கட்டாதுங்க, உள்ள போ. ஏய் போ, உள்ள போ, உள்ள போ,
உள்ள போ, உள்ள போ, உள்ள போங்க, உள்ள போங்க. முன்னூறு நாள் பட்டா சுதந்திரம் மக்கள் பூரா ரோட்டில் நிற்கிறது, வர்றதுக்கு யோக்கியமே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்க எங்க எம்எல்ஏ எங்க?
ஏன்னா ஒரு நிமிஷம் எந்திரிங்க, ஒரு நிமிஷம் மாவட்டம்
இங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க. இல்ல அப்படியே அவர் இந்த பக்கம் உட்கார சொல்லுங்க. மூணு பேர்த்தையும் மூணு பேர்த்தையும்.
கோஷம்.
கண்டிக்கின்றோம். விடிய அரசை கண்டிக்கின்றோம். எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். விடிய அரசை கண்டிக்கின்றோம். எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடிய அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடிய அரசை கண்டிக்கின்றோம். எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடிய அரசை கண்டிக்கின்றோம். விடிய அரசை கண்டிக்கின்றோம். எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? எம்எல்ஏ எங்க? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இரு சத்தி, சத்தி, விடு, ஏன்? ஏன் சத்தி?
கையை வச்சு என்ன போற? நிக்க போறாரு.
ஏங்க?
கையை பிடிச்சி அப்படியே
ஏங்க?
காணவில்லை, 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 எம்எல்ஏ காணவில்லை, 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 எம்எல்ஏ காணவில்லை. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம். பட்டா எங்க? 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 காணவில்லை, காணவில்லை, காணவில்லை. கரூர் எம்எல்ஏவை காணவில்லை, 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 காணவில்லை. கரூர் எம்எல்ஏவை காணவில்லை. பட்டா எங்க? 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 திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு. பட்டா எங்க? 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 காணவில்லை, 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 காணவில்லை.
ஸ்டாலின் என்னாச்சு? ஸ்டாலின் என்னாச்சு? ஸ்டாலின் என்னாச்சு? ஸ்டாலின் என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? ஸ்டாலின் என்னாச்சு? ஸ்டாலின் என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? காணவில்லை, காணவில்லை. கரூர் எம்எல்ஏ காணவில்லை.
சத்தி, அந்த ஒரே கொஸ்டின், காணவில்லை காணவில்லை, அதை மட்டும்.
நடிகையோட போட்டோவை ரீட்வீட் பண்ண நேரம் இருக்குது, இங்க வந்து பாக்குறதுக்கு நேரம் இல்லையா?
டீ கடை பிரச்சனை போய் எஸ்பி போறாரு, அதுக்கெல்லாம் போத்தாரு எஸ்பிக்கு.
ரீட்வீட் பண்றேன் போதையில துணை முதலமைச்சர். இங்க வந்து இந்த மக்களை பார்க்க நேரம் இல்ல.
காலை பார்த்துட்டு ரீடேக் பண்ணுவாரு அவரு.
கேட்டா துபாயில இருந்து வந்தோம்.
ஆமா,
எங்க மக்கள் மக்கள்
தொண்ணூறு நாள்ல பட்டா போட்டு தராங்க.
இதை சட்டை பிடிச்ச கேள்வி சொன்ன எம்எல்ஏ எங்க?
இந்த மக்களை பூரா ஏமாத்தி எல்லாத்தையும் கொடுத்து ஜெயிச்சு விட்டு போய் படுத்துக்கிறது கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல.
தாய் வழி
நாகரிகத்தை பார்த்து
காணவில்லை, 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 காணவில்லை. கரூர் எம்எல்ஏவை காணவில்லை, கரூர் எம்எல்ஏவை காணவில்லை. பட்டா எங்கே? பட்டா எங்கே?
பட்டா எங்கே? பட்டா எங்கே?
போனா போன திமுக அரசு,
பாலா போன திமுக அரசு.
பட்டா எங்கே? பட்டா எங்கே?
பட்டா எங்கே? பட்டா எங்கே?
காணவில்லை, காணவில்லை, கரூர் எம்எல்ஏவை காணவில்லை, கரூர் எம்எல்ஏவை காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை. கரூர் எம்எல்ஏ காணவில்லை. கரூர் எம்எல்ஏவை காணவில்லை.
பட்டா எங்கே? பட்டா எங்கே?
பட்டா எங்கே? பட்டா எங்கே?
பட்டா எங்கே? பட்டா எங்கே?
பட்டா எங்கே? பட்டா எங்கே?
பாலா போன திமுக அரசு பட்டா எங்கே?
பாலா போன திமுக அரசு பட்டா எங்கே?
காணவில்லை, காணவில்லை, கரூர் எம்எல்ஏவை காணவில்லை, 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 கரூர் எம்எல்ஏவை காணவில்லை, பட்டா எங்கே?
காணவில்லை, காணவில்லை. கரூர் எம்எல்ஏவை காணவில்லை. காணவில்லை, காணவில்லை. கரூர் எம்எல்ஏவை காணவில்லை.
பட்டா எங்கே? பட்டா எங்கே? பட்டா எங்கே? பாலா போன திமுக அரசு பட்டா எங்கே? பட்டா எங்கே? காணவில்லை, காணவில்லை, கரூர் எம்எல்ஏவை காணவில்லை.